தனுசு ராசி அன்பர்களே, வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் இந்த சனி, அதாவது தனுசு ராசி அன்பர்களுக்கு 3ஆம் இடத்திலிருந்து இப்ப 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் அமர்கிறது. அப்போ 3ஆம் இடத்தில் இருந்த அந்த சனி பகவான் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்த்து உங்களுடைய பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் சில சில தொந்தரவுகள் கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்றேன். இப்போ தந்தை சார்ந்த விஷயங்கள், தந்தை வழி சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்த வில்லகங்கள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சனிப்பெயர்ச்சியாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இப்ப 4ல போகும்போது அர்த்தாஷ்டம சனியாக உங்களுக்கு அமைகிறது. அதாவது அஷ்டம சனியில் ஒரு பாதி வலி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ 4ஆம் இடத்தில் வந்து அமரும் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அப்போ சுகம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அது குறிப்பாக தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம், அதாவது தாயினுடைய ஹெல்த் சார்ந்த விஷயம், தாயினுடைய கருத்து, அதாவது தாய் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு செல்லுதல், சார்ந்த விஷயமாக அது ஏதோ ஒரு ரூபத்தில் தாயை விட்டு கொஞ்சம் விலகி செல்லிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக வாக்கும். அப்ப 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் செய்வார் இந்த தனுசு என்பவர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீடு வண்டி வாகனம் வாங்கணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கும், இல்லைன்னு சொல்ல, ஆனா பழையதாக வாங்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்துக்கும் பழைய வண்டி வாகனங்களை வாங்குவதற்கு ஏது காலகட்டம் பல வாங்கி ஆல்டர் ஒரு உங்களை கூடிய உருவா. அப்போ விஷயமா வேலை விஷயமாக வேலை செய்யக்கூடிய அமைப்புகளும் சப்பங்களும் இருக்கும். கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். கடனை வாங்கி ஒன்னு டெவலப் பண்றது மாதிரி அமைப்புகள் சாத்தியக்கூறுகள் உண்டு. பொருளாதார நன்றாக இருக்குமா கேட்டீங்க, நிச்சயமாக இருக்கும். இரண்டு அதிபதி தனுசு கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்துக் கூடியவன், வாகனத்தின் அதிபதி தான் அந்த சனி. அவர் தனக்கு 3 இடத்தில் இருக்கும் பொழுது பொருளாதாரத்தில் எந்த ஒரு குறையும் வைப்பதில்லை. தனம் நன்றாக இருக்க போது, அப்போ பொருளாதாரம் நன்றாக போது அப்படின்னா வேலையில மாற்றங்களை தரக்கூடிய, தொழில் சார்பில் ஒரு மாற்றுதல்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, அதிபதி தான் உங்களுக்கு சனி பகவான். அவர் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தொழில் விஷயத்தில், வேலை விஷயத்தில் சில மாற்றங்கள் கொடுத்து அது மூலமாக தன வருவாயை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புத சனி பெயர்ச்சியாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அமையும். ஒரு வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், ப்ரொமோஷன், இந்த மாதிரியான விஷய எதிர்பார்த்து இருக்கக்கூடிய இந்த ராசிகளுக்கு நல்லவைகள், நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த சனி பயிற்சி அப்படின்னு சொல்லுவார். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு வேலையில் இருந்தவங்கெல்லாம் இப்போ வந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுத்து அதில் இறக்கிவிடும். அப்போது வேலையில் இருக்கின்றவர்கள் சொந்த தொழிலுக்குள்ள போகக்கூடிய ஒரு தன்மையை இந்த சனி பெயர்ச்சி நடந்த உடனே உங்களுக்கு காமிக்கும். அதே சமயத்தில் அதாவது வேலையில் இருந்தாலும் ஏதாவது ஒரு அடிஷ்னலாக எதையாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னு, அதாவது பணத்தை போடாமல் தன்னுடைய புத்தி அறிவை வச்சு கூடியகளை அப்படியே உண்மை உருவாக்கி, அதாவது கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், இப்படி ஒரு அதாவது சைடாக ஒரு வேலை செய்யணும், அடிஷனலாக வேணுங்கிற எண்ணத்தை கொடுத்து அதில் இறக்கி விடக்கூடிய ஒரு காலகட்டம் நிச்சயமாக அமையும். பட்டம், பதவி, புகழ் கூடிய ஒரு காலம் தனுசு ராசி என்பவர்களுக்கு. தனுசு ராசி முயற்சி அதினா யாரு? சனி. அவர் தான் இடத்தில் இருக்கார். உங்க முயற்சியால் போதுன்னு அர்த்தம். உங்க முயற்சி இந்த காலகட்டம் முயற்சினால தனம் பெருக்கக்கூடிய அமைப்பு. எங்க டிராவல் பண்ண சந்தர்ப்ப நிலைகளை ஒரு சிலருக்கு உருவாக்கும். அப்ப என்ன நடக்கும்? வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியங்களை, யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அமையும். அப்போ வெளிநாட்டு யோகம் உண்டு, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில என்ட்ரியான பூக்கள் சந்தர்ப்பங்களை உங்களுக்கு கொடுக்கும், வெளிநாட்டு நண்பர்கள் உருவாக்கும். இல்லை வெளிநாட்டு போடிலன்னா கூட எம் கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய பூக்கள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஸோ மொத்தம் பார்க்கும் பொழுது தொழில், வேலை, வியாபாரத்தில் முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம். குறிப்பாக சினிமா துறையில் கலைத்துறை இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்கள் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக அமையும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் கொடுக்கும். கலைத்துறை என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ சினிமா துறையில் இருக்கின்றவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உண்டு. அதே சமயம் சனி என்கின்ற அந்த காலத்தில் இருக்கக்கூடிய தொழில் இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, அதே சமயத்தில் விவசாயம் சம்பந்தப்பட்ட துறை, மரம் சம்பந்தப்பட்ட, ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான துறை இருக்கின்றவர்களுக்கும் கூடுதல் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக நிச்சயமாக அமையும். இந்த கடன் விஷயம் எப்படி இருக்கும்? கடன் இருக்குமா? கடனை வாங்குவீங்களா? கண்டிப்பா கடனை வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஒரு இடம், வீடு, வாகனம் போது கடன் வாங்கி செய்வீங்க. தொழில் பெருக்குவதற்கும் அமைப்புகள் உருவாக்கும். அப்ப கடன்கிற தன்மை இது ஒரு ரூபத்தில் இருக்கும். எதிர்ப்பு பகை இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும் எதிர்ப்பு. ஏன்னா ஆறாம் இடத்தை பார்க்கிறார்ல, அப்போ பணம் சம்பாதி ரீதி பொறாமைகள் இந்த ராசிகளுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதை சமாளிங்களா? நிச்சயமாக சமாளிப்பீங்க. அப்போ போட்டி இருக்கும் போது உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றியடையக்கூடிய காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சி அமையும். அப்போ எதிர்ப்பும் பகையும் ஃபேஸ் பண்ணுவீங்க, அதை வெற்றியும் கொள்ள ஒரு பயிற்சியாகும். அரங்க உத்தி அரசார்ந்த எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக கௌரவ விஷயத்துல நன்மை அரசு எக்ஸாம் எழுதக்கூடிய ஆர்வம் தூண்டும், அதுல வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த 2025 நன்றாக இருக்கிறது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த மே மாதத்துக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் அப்படியே மாறும். அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய, சமூகத்துக்கு ஏதாவது ஒரு சேவை செய்யக்கூடிய எண்ண ஓட்டங்கள் உங்க மனதில் பிரதிபலிக்கும். அப்போ நீங்க தொழிலையோ செய்யக்கூடிய ஒரு ஒரு தொழில் வரக்கூடிய ஒரு லட்சத்தில் ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்காக, சமுதாயத்துக்காக சில நல்ல காரியங்களை கூடிய அமைப்பு தனுசு ராசிக்கு நிச்சயம் உண்டு. ஏன் அப்படின்னா உருவாக்குறார் ராசிபதி. அந்த ராசிபதி ஆன குரு பகவான் கேதுவை பார்க்குது. அப்போ ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக நாட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கோயில் திருப்பணி, கோயிலில் ஈடுபடுவது, கோயிலினுடைய வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்வது, அதில் சிறு தொகைகளை செலுத்துவது, இஷ்ட தெய்வங்களை வழிபடுவது, யாத்திரைகள் செல்வது, இந்த மாதிரி புண்ணிய காரியங்களை செய்வது, இதெல்லாமே இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்லபடியாக அமையும். இதில் எந்த குறையும் இல்லை. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த மே மாதத்துக்கு அப்புறம் தனுசு ராசி என்பவர்களுக்கு சுப காரியங்களில் எந்த தடையும் ஏற்படுத்த போவதில்லை. நல்லபடியாக திருமண வாய்ப்புகள் கைகூடும். உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ திருமண வாய்ப்புகள் கைகூடி அதன் மூலமாக ஒரு சந்தோஷ தன்மைங்கிறது இருக்கும். ஏன்னா இந்த மே மாதத்துக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி நடந்து அந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். நல்லா இருக்க போறீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல சமுதாயத்தில் அந்தஸ்து கிடைக்க போகிறது. பட்டம், பதவி, புகழ் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த 2025 நல்லபடியாக அமையும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால், அதாவது உங்களுடைய முயற்சி வெற்றி பெறணும் அல்லவா? அப்போ முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கும் உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறணும் அப்படிங்கன்னா உங்க ராசி அதிபதியை நல்ல கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். வியாழக்கிழமை வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை வழிபட்டார்கள் என்றால் நிச்சயமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஒரு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பமுடையவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகே அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக ஆலோசனை பெறலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறவங்க உங்களுடைய வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் நிச்சயமாக எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.